அமெரிக்காவுக்கு ஆப்பு வைக்க இந்தியா என்ன பண்றாங்க தெரியுமா? BRICS கூட்டமைப்பை வச்சு ரஷ்யாவோட கைகோர்த்து புது திட்டம் போட்டிருக்காங்க. அமெரிக்கா நம்ம பொருட்களுக்கு 50% வரை வரி போட்டு நமக்கு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கு. இதனால நம்மளோட ஏற்றுமதி பாதிக்கப்படுது. இந்த பிரச்சனையை சமாளிக்க நம்ம மத்திய அரசு ரஷ்யாவை முழுசா பயன்படுத்த முடிவு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ரஷ்யா கம்பெனிகள் இந்தியாவுல வந்து தொழில் தொடங்க அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. இதுல முக்கியமா BRICS நாடுகள் எல்லாம் அமெரிக்க டாலரை தவிர்த்து அவங்க அவங்களோட கரன்சிலேயே வர்த்தகம் செய்ய ஒரு மாஸ்டர் பிளான் வச்சிருக்கிறாங்க. இந்தியாவுக்கு வந்த ரஷ்ய துணை பிரதமர் நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்திச்சு பேசினப்போ இந்த ஒப்பந்தங்கள் பத்தி தான் முக்கியமா விவாதிச்சிருக்காங்க. ஜெய்சங்கர் சொன்னது என்னன்னா, நம்ம இந்தியா ஒரு வளர்ந்து வரும் பொருளாதாரம். அதனால ரஷ்யா போன்ற நாடுகள் இங்க வந்து முதலீடு பண்ணா அது அவங்களுக்கும் நமக்கும் தான் லாபம். இது ஒரு புது அத்தியாயத்தை உருவாக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ வரைக்கும் ரஷ்யாவிலிருந்து நம்ம நிறைய பொருட்களை இறக்குமதி பண்றோம். ஆனா அங்க நாம ஏற்றுமதி பண்றது குறைவா இருக்கு. இந்த வர்த்தக பற்றாக்குறைய சரி செய்யணும்னு மத்திய அரசு தீவிரமா இருக்காங்க. டாலரை தவிர்த்து ரூபாயில வர்த்தகம் பண்றது இந்திய ரூபாயோட மதிப்பை பலப்படுத்துமா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.